அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் வீட்டில் பசளை தயாரித்தல் எப்படி என்று பார்ப்போம். நீங்கள் உங்கள் வீடுகளில் கிடைக்கும் கழிவுப் பொருட்கள், இலை சருகுகள் மற்றும் தாவரக் கழிவுகள், மாட்டெரு, ஆட்டுச் சாணகம் என்பவற்றை சேகரித்து இவ்வாறு தொட்டிகளில் அல்லது வெறும் தரையில் குவித்து வைப்பதன் மூலம் நாம் நமக்கு தேவையான பசளைகளை, தாவரங்களுக்கு தேவையான பசளைகளை நாம் வீட்டிலேயே பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட பசளைகளை நீர் தொட்டிகளிலிட்டு நீர் ஊற்றுவதன் மூலம் அவை எமக்கு ஓரிரு மாதங்களிலேயே பசளைகளாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இங்கே நாங்கள் சருகுகள், தாவரக் கழிவுகள், தோட்டக்கழிவுகள் என்பவற்றை இதில் இட்டு வைத்துள்ளோம். இதனை இட்டு வைத்து சரியாக ஒரு மாதம் அளவில் சிறு சிறு துளிகளாக நீர் ஊற்றுவதன் மூலம் இவை மக்கி நமக்கு பசளைகளாக வரும். வாங்க பார்ப்போம். இவ்வாறு கொட்டப்பட்ட பசளைகள் நாங்கள் தொட்டிகள் வழியில் நிரப்பி விட்டதும் இவ்வாறு உக்கி வரும். குசினிகளில் காணப்படும் முட்டைக்கோதுகள், மரக்கறி கழிவுகள், பழத்தோல்கள், ஆங்காங்கே கிடைக்கும் அனைத்து பொருட்களையும், பொலித்தீன், கல், பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை தவிர ஏனைய பொருட்களை நாங்கள் வக்க வைத்து அதன் மூலம் தாவரங்களுக்கு பசளையாக பயன்படுத்த முடியும். இவ்வாறு பசளையாக பயன்படுத்துவதற்காக நாம் இந்த தொட்டிகளை அமைத்து இதிலே இட்டு வைத்துள்ளோம். இடப்பட்ட இலைகள் இது கொஞ்சம் மக்கிய தொழு உரங்கள் காணப்படுகின்றன. இங்கே மக்கியதை நாங்கள் பின்பு எடுத்து தாவரங்களுக்கு பயன்படுத்த முடியும். இது மக்கிய பசளை ஆகும். இதனை நாங்கள் சல்லடையில் போட்டு அரித்து எடுத்து பின்பு அதனை சிறு சல்லடையில் போட்டு அரித்து பசளையாக்கி நமது தாவரங்களுக்கும் விற்பனைக்காகவும் பயன்படுத்துகின்றோம். இங்கே இடப்பட்டுள்ள இது எவ்வாறு மக்கி வந்துள்ளது. இதற்குள்ள போட்டது தண்ணி அடித்து பிளாஸ்டிக் போத்தல்களில் நீரை விட்டு நீர் குறையாமல் பார்த்துக்கொள்ளும். இது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அரித்தெடுக்கப்பட்ட பசளை. இந்த பசளையை நீங்கள் உங்கள் தாவரங்களுக்கு பயன்படுத்தும். இதனை நாங்கள் இன்னொரு முறை அரித்து இந்த தட்டில் போட்டு அரிப்போம். வாங்க, உங்களுக்கு அரித்து காட்டுறேன். இப்படி அரிப்பதன் மூலம் இவை கீழே சென்று துகள்கள் விழும். ஏனையவை கீழே விழும். அரித்தெடுப்பது. இவ்வாறு அரித்தெடுப்பதும் பொலித்தீன்கள் கழிவுகளை புறம்ப எடுத்துவிட்டு இந்த பொலித்தீன்களை இதுக்குள்ள போட்டு உங்கள் கீழே கொட்டணும். கொட்டுற பிறகு இந்த இதில் எடுத்த இதான் பசலை. இதை நாங்கள் தாவரங்களுக்கு பயன்படுத்த முடியும். இவ்வாறு உங்கள் வீடுகளில் உள்ள தாவரங்கள், பூக்கன்றுகள், மரக்கறி பயிர்கள் போன்றவற்றுக்கு இந்த பசலைகளை நீங்கள் பயன்படுத்த முடியும். இந்த பசலைகள் நன்றாக வேலை செய்து நமது தோட்டத்திற்கு அதிக பயன்களை தந்துள்ளது. மற்றது இது இயற்கையானது. நாம் எவ்வாறு இருந்த மூலிகை இலைகள் இவ்வாறு பசலையாக வந்துள்ளது. இதனை நாங்கள் தாவரங்களுக்கு பயன்படுத்துவோம். இந்த பசலைகளை நாங்கள் ஒரு கிலோ 40 ரூபாவுக்கு இங்கே யாழ்ப்பாணத்தில் விற்பனை செய்வோம். நீங்களும் உங்களுக்கு தேவையாயினில் தொடர்பு கொள்ள முடியும். இது ஒரு இயற்கை பசலை, தாவரங்களுக்கு சிறந்தது. நீங்கள் தாவரங்களுக்கு இதனை ஒரு கைப்பிடி அளவு போட்டு பசலையை கேட்டப்பட முடியும். இதில் மண்புழுக்கள், உரமும் சேர்ந்துள்ளது. ஆப்பிரிக்கன் ரெட்வேர்ம்ஸ் இனத்தை நாம் வளர்த்து அதிலிருந்து இந்த பசளைகளை பெற்றுக்கொள்வோம். மற்றும் எமது பிரதேசத்தில் உள்ள தாவர விற்பனை கடைகள், பூக்கன்று கடைகள், மரக்கறி நாற்று பண்ணைகள் ஆளர்கள் நம்மிடமிருந்து இவற்றினை பெற்று செல்லுகின்றார்கள். மேலும் இதனால் நாம் ஒரு தோட்டச் செய்கையாளர்கள் இதனை மேற்கொள்வதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட வருமானத்தினையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் பசலை. இவ்வாறு இதில் அரித்தெடுத்து இந்த சிறு துணுக்கைகளாக வருவதை இவ்வாறு அரித்தெடுப்பதன் மூலம் தாவரங்களுக்கு இலகுவில் இவை சேர்வடையக்கூடியதாக இருக்கும். இதனை இளைஞர் யுவதிகள் ஒரு தொழிலாகவும் மேற்கொள்ள முடியும். இவ்வாறும் நீங்கள் இவற்றினை செய்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இது சல்லடை செய்யும் இயந்திரம். சல்லடை செய்யும் ஒரு இயந்திரம். அரிக்கப்பட்ட கழிவுகளை நாம் இதில் போட்டு நீர் ஊற்றி வைத்தால் ஒரு 20 தொடக்கம் 25 நாட்களில் மீண்டும் மக்கிவிடும். இவை ஏற்கனவே மக்கியவை என்பதால் விரைவாக மக்கக்கூடியதாக இருக்கும். இதில் மண்புழுக்களும் நாங்கள் விட்டு வைத்துள்ளோம். ஆகவே இவை விரைவாக அழியும். நீங்கள் முதல் பார்த்தது பெரிய கழிவுகளாக இருக்கிறது. இது சிறு சிறு துளிகளாக துளுக்கைகளாக இருக்கின்றது. இதை நாங்கள் இந்த தொட்டியில் போட்டு வைத்துள்ளோம். போத்தில் கட்டி அதில் நீரை விட்டால் அந்த நீர் சொட்டு சொட்டாக விழுவதன் மூலம் அந்த நீரே இதை வடிவாக வைத்துள்ளோம். அத்துடன் இவ்வாறான பின்னுகளிலும் விட்டு நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு தேவையான இயற்கை பசலைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதலில் நாங்கள் அவ்வாறு செய்து பயன் பெற்றதனால் இப்போது தொட்டிகள் அமைத்து பெருமளவில் செய்து வருகின்றோம். இது மக்குவதற்கு முன்னுள்ள பெரிய துணைக்கைகள். மக்கிய பின்பு அரித்த கழிவுகளை இவ்வாறு இட்டு வைப்பதன் மூலம் நாம் அதிகளவான கொம்போஸ்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். நமது கொம்போஸ்டில் விளைந்த பயிர்களை நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
இது கொம்போஸ்ட் பயன்படுத்தப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்ட வேப்பிலைகள். பாருங்க, வீட்டுத் தோட்டத்தில் இதனை நாங்கள் வைத்துள்ளோம். எங்கள் வீட்டுத் தோட்ட பயிர்களுக்கு இந்த கொம்போஸ்டுகளை பயன்படுத்துவதன் மூலம் அதிகமான இதுகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். மற்றும் வீட்டுத் தோட்டத்திற்கு இவ்வாறானவற்றை பயன்படுத்துவதன் மூலம் கொம்போஸ்ட் அதிகம் பயன்படுத்துவதனால் ஒரு சிறப்பாக வளரும். பூக்கன்றுகள், மாதுளை செடி, பூக்கன்றுகள் என்பவற்றுக்கு இதை போட்டுக்கொண்டு
நாங்கள் கொம்போஸ்ட் பசலைகளை பயன்படுத்தி எமது வீட்டுத் தோட்டத்தை எவ்வாறு அழகாக வைத்திருக்கின்றோம் என்பதனை பாருங்கள்.
வீட்டு தோட்டத்திற்கான இந்த பசலைகளை பயன்படுத்துகின்ற பொழுது
இங்கே பூக்கன்றுகள், மூலிகை பயிர்கள் மற்றும் வெற்றிலை, கமுகு, கனகாம்பரம் போன்ற பூச்செடிகளுக்கும் இவற்றினை பயன்படுத்துகின்றோம்.
இவ்வாறு காணப்படும்.
அத்துடன் நமது வீட்டுத் தோட்டத்திற்கு தேவையான பசலைகளை அவற்றின் கழிவுகளிலிருந்து பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு அதிக அளவான பராமரிப்பு செலவுகள் ஏற்படுவதில்லை. எனவே இவ்வாறான செயற்பாடுகளை நீங்களும் உங்கள் வீடுகளில் மேற்கொண்டு குப்பை கூளங்களை வெளியிலும் வீதியிலும் எறியாமல் சுற்றுப்புறச் சூழலுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கு அவசியமாக இருக்கும்.
கொப்பரா காய வைக்கப்பட்டுள்ளது.
இது கொப்பராக்கள் காய வைக்கப்பட்டுள்ளது. இது எமது வீட்டுத் தோட்டம். இங்காலே மரக்கறி பயிர்கள் செய்யப்பட்டுள்ளது. அவற்றிற்கும் நாம் இந்த இயற்கை பசலைகளையே பயன்படுத்துகிறோம். அதாவது கத்தரி, தக்காளி, மிளகாய் போன்றவற்றை சிறு அளவில் செய்வதன் மூலம் நமது வீட்டு தேவைக்கான மரக்கறிகளையும் நாம் இதிலிருந்து பெற்றுக்கொள்வோம். இந்த பசலையின் மூலம் இவை நமக்கு விளைச்சல்களையும் தருகின்றது. வீட்டில் ஒவ்வொரு மரக்கறி பயிர்களில் ஐந்தைந்தை வைத்து இவ்வாறு பசலைகளை இடுவதன் மூலம் நாம் நமது உணவுக்கான மரக்கறிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் பெருந்தொகை பணங்களை செலவு செய்வதையும் குறைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் நாம் சுற்றுப்புறச் சூழலை சுத்தமாக வைத்திருப்பதுடன் குறிப்பிட்ட வருமானத்தினையும் பெற்றுக்கொள்ள முடியும். இது மோதவள்ளி கிழங்கு கொடியில் காய்த்துள்ளது. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.